என் அன்பான பிள்ளையே, வட்டியுடன் கூடிய கடன் உன் வாழ்க்கையை எவ்வளவு அழுத்தி வைத்திருக்கிறது என்பதை நான் அறிவேன். மற்றவர்கள் பார்க்காத உன் உள்ளங்கண்ணியையும் நான் பார்த்தேன். இரவில் தூங்காமல் எண்ணிக்கொண்டிருக்கும் அந்த கணங்களையும் நான் அறிவேன். இதிலிருந்து எப்படி வெளியே வருவேன் என்று நீ உன்னுள் கேள்வி கேட்டலை நான் கேட்டேன். ஆனால் இன்று நான் உனக்குச் சொல்லுகிறேன், இந்த வட்டி சுமை உன் வாழ்க்கையின் கடைசி அத்தியாயம் அல்ல. கடன் உன்னை கட்டி போட்டது போல தோன்றலாம். வட்டி நாளுக்கு நாள் பெருகி உன்னை பயமுறுத்தியிருக்கலாம். சில நேரங்களில் நம்பிக்கையே குலைந்திருக்கலாம். ஆனால் கேள், உன் வாழ்க்கையின் கணக்கு புத்தகம் மனிதரின் கையில் இல்லை, அது என் கையில் இருக்கிறது. நீ தோல்வி அல்ல, நீ சுமை அல்ல, நீ தவறான முடிவு அல்ல. நீ என் பிள்ளை. நான் உன் உழைப்பை காண்கிறேன். நீ மனம் உடைந்த போது முயற்சி செய்ததை நான் பார்த்தேன். நீ ஒளிந்து கொண்டு அழுத ஜெபத்தையும் நான் மறக்கவில்லை. இன்று நான் உனக்கு உறுதி அளிக்கிறேன். சுமை உடையும், தடை நீங்கும், நீ எதிர்பாராத வழியில் உதவி வரும். ஒரு தொலைபேசி அழைப்பு, ஒரு புதிய வாய்ப்பு, ஒரு எதிர்பாராத ஆதரவு, ஒரு சரியான தீர்மானம், இவையெல்லாம் நான் ஏற்பாடு செய்யும் வழிகள். பயம் உன் இதயத்தில் வேரூன்ற விடாதே. நம்பிக்கையை பிடித்துக்கொள். நீ தனியாக போராடவில்லை, நான் உன்னுடன் இருக்கிறேன். உன் சுமையை நான் சுமக்கிறேன். உன் கவலைகளை என் கையில் வை. இன்று முதல் உன் மனம் இலகுவாகட்டும், உன் எண்ணங்கள் தெளிவாகட்டும், உன் வீட்டில் அமைதி நிலைக்கட்டும். கடன் உன் அடையாளம் அல்ல, வட்டி உன் எதிர்காலம் அல்ல. விடுதலை உன் பங்கை நோக்கி வருகிறது. என் பிள்ளையே, நம்பிக்கையுடன் எழுந்து நில். சோர்வின் நடுவிலும் விசுவாசம் பேசு. என் தேவன் எனக்காக வழி செய்கிறார் என்று சொல்லு. இந்த நாளிலிருந்து மாற்றம் தொடங்குகிறது. சுமை குறைகிறது, வாசல்கள் திறக்கின்றன, விடுதலை உன் வாழ்க்கையில் மலர்கிறது. நான் உன்னுடன் இருக்கிறேன் எப்போதும்.